வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் Madurai யிலேருந்து ஒரு பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்ன பார்சல்னால் miniature cooking தேவைப்படுற இந்த சின்ன சின்ன ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான். அதை நம்ம இப்போ unboxing பண்ணி பார்க்கலாம். என்னென்ன பொருள்லாம் அனுப்பிச்சிருக்காங்க பார்க்கலாம். முதல்ல பேக்கிங்கெல்லாம் பிரிக்கிறேன். இந்த சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, இனிமேல் கண்டினியூ போகலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நான் ஃபுல்லாக டேப்பில் ரிமூவ் பண்ணிடுறேன். தேவையில்லாத இந்த பேப்பரு அதெல்லாம் நம்ம தனியாக பையில் எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், பூரி க பூரி சுடுற அந்த கட்டை, பூரி சப்பாத்தியில் சுடுற கட்டை, இதை பாருங்கள், அதை உருட்டுறது. இது பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் நிறைய பாத்திரம் அமைச்சிருக்காங்க. தட்டு மாதிரி ஒன்று இருக்குது. நிறைய த கிண்ணங்க அலுமினியத்துலேயே கிண்ணம், இது ஒரு கிண்ணம், சாப்பாடு வடிகட்டுறது. பாருங்கள் எவ்வளோ கடாய் எல்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டா சின்ன பாத்திரம் ஒன்று, சின்ன டம்ளர் மாதிரி பாத்திரம், அந்த அலுமினியத்தில் எல்லாம் அலுமினியம் தான் ஃபுல்லாக. இது மண் பாத்திரம், அடுப்பு, சின்ன அடுப்பு அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது ஒரு சட்டி மாதிரி இருக்குது, சட்டி மாதிரி இருக்குது, மண் பாத்திரம் இதுவும். இது ஒரு பானை, நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா இது இது கப்பு மாதிரி இருக்குது, மண் பானையிலேயே மண்லேயே க கப்பு மாதிரி இருக்குது. இப்போ இது வந்து சில்வர் ஐட்டம். சில்வர் ஐட்டம் தனியாக ஒரு கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கிண்ணம், சின்ன தட்டு அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஸ்பூனு, கரண்டிங்க, சாப்பாடு கரண்டி, தோசை கரண்டி எல்லாம் இருக்குது. இது பாருங்கள், அது ஒரு பிளேட்டு, சாரி கடாய். இது வந்து ஒரு பேனை பேன் மாதிரி இருக்குது, சின்ன தூக்கு மாதிரி. இது என்னன்னு தெரில. இது ஒரு தோசைக்கல் மாதிரி இருக்குது, இது தெரில எனக்கு. இது கிண்ணம், இது மெயின் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருவாமனை செம்மையாக செஞ்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா தட்டு, சின்ன தட்டு, ரெண்டு தட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து இதுவும் தோசை கரண்டி மாதிரி தான் இருக்குது, தோசை கல் மாதிரி இருக்குது, சாரி. பாருங்கள் இட்லி தட்டு. இது எதுக்கு வருதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சாப்பாடு கரண்டி, சின்னது இருந்தது, பெருசு கொஞ்சம். இது ஒரு கிண்ணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜல்லி கரண்டி, தட்டுங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள் பாக்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். மினி குக்கர் இது, செம்மையாக இருக்குது குக்கரு. பேக்கிங் பிரித்து பார்க்கலாம். பாக்ஸே சூப்பராக இருக்குது பாருங்கள். குக்கர் சூப்பராக இருக்குது. ஹாக்கின்ஸ் குக்கர் பார்த்தீங்கன்னா பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் குக்கர் மாதிரியே இருக்குது. பாருங்கள் உள்ளே தந்தால் சூப்பராக பாருங்கள், உள்ள ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது, எல்லாம் செம்மையாக இருக்குது. இது ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி சொன்னாங்க. அது மற்ற செட்லாம் ஒரு எயிட் ஃபிஃப்டி வந்தது. மொத்தம் எனக்கு இது தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்தது எனக்கு இது பொருள் மட்டும். டெலிவரி சார்ஜ் ஒரு டூ ஹண்ட்ரட், மொத்தம் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்தது ரேட் எனக்கு. இந்த ஷாப்புடைய நம்பர் வேணால் உங்களுக்கு கீழே தரேன், நீங்களே கேட்டு வாட்ஸ்அப் மூலிமா நல்லா டீட்டெயிலாக அனுப்புவாங்க. தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். செம்மையாக இருப்பாங்க குக்கரு. நம்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து மதுரையில் இருக்குது. மண் பாத்திரம் தேவைன்ற மட்டும் மதுரை ஆர்டர் பண்ணுங்கள். இந்த சில்வர் பாத்திரம் எல்லாம் இங்கேயே சென்னையில் கூட கிடைக்கிது, நீங்கள் நெட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அது ஒரு குடுவை மாதிரி இருக்குது, அதுவும் சொம்பு தான். இது ஒரு கிண்ணம், இது சாப்பாடு வடிகட்டுற கிண்ணம்னு நினைக்கிறேன். அது இது வந்து பணியார கல்லுன்னு நினைக்கிறேன் அநேகமாக, குழி குழியாக இருக்குது. இது மூடி ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கோ மூடி இது, அப்பா மண் பாத்திரத்தோட மூடி எதுக்கோ வருது. தோசை கல் மாதிரி ஒன்று இருக்குது, இன்னொன்று அதோடைய மூடி ஏதோ இருக்குது. அடுப்பு ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது பாருங்கள், மினியேச்சர் அடுப்பு. பேக்கிங்லாம் பண்ணி சூப்பராக அமைச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது அடுப்பு, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது, வெயிட்டாக இருந்தது.
பாருங்கள், சட்டி, சின்ன சட்டி இது. அது ஒரு அதேமாதிரி ஏதோ குழி குழி பணியாரம் செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சின்ன சட்டி, கொஞ்சம் பெரிய சட்டி. இது சின்ன குண்டா மாதிரி இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, எல்லா பொருளும் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னன்னு தெரியல, இது பாத்திரம் மாதிரி ஏதோ டம்ளர் மாதிரி இருக்குது. இது ஒரு சட்டி, செம்மையாக இருக்குது பாருங்கள். இத்தனை பொருள் அனுப்பிச்சிருக்காங்க எயிட் ஃபிஃப்டிக்கு. இதுதான் கடைசி நினைக்கிறேன், பார்க்கலாம் வேறு இருக்கான்ட்டு. இது ஒரு துட்டு சட்டி மாதிரி பாத்திரம் மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. ஆ ஒன்று இருக்குது, லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது பாருங்கள். ரெண்டு ஐட்டம் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் காலி ஆகிடுச்சு. Thank you friends. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.